பிரியாணி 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 ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன். உங்களுக்காக இஷ்டப்பட்டு சொல்ல வந்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போது இன்றைக்கி 20 கிலோ அரிசி, 15 கிலோ சிக்கன். இதை செய்யறதுக்கு நான் 40 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் 4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ரீஃபண்ட் ஆயில். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்துக்கணும். நான் இங்கே அரைச்சி பவுடராக சேர்த்துக்க போகிறேன். அதனால் எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. இதுக்கு நான் இந்த வீடியோக்கு ஏற்ற எல்லாமே சொல்லிடுறேன். உங்களுக்கு விளக்கமாக புரியணும், தெரியணும், புரிஞ்சிக்கணும், இன்னும் நல்லா கற்றுக்கணுன்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், உங்களுக்கு தேவையான அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இப்போது இந்த வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் செந்த உடனே மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்கும் போது நல்ல கலரை அதிகப்படுத்தி கொடுக்கும். வெங்காயம் அரைப்பதம் வதங்கின உடனே புதினா மல்லித்தழை இந்த இடத்துல சேர்த்து வதக்கினா அதோட ஃப்ளேவர் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அதாவது பொன்னிறமான்றது வெங்காயத்தோட அந்த கார்னர் ஓரத்தில் தான் பொன்னிறமாக இருக்கணும். வெங்காயம் முழுவதும் இருந்தால் உங்களுக்கு மசாலா தெரியாது. இப்போது அந்த பொன்னிறமாக வந்த உடனே அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இது கூட நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது அதோட வாசனை உடனே நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். அந்த தீச்சல் பிடிக்காமல் வதங்கும். இங்கே கறி பாருங்கள், நம்ம செய்முறை எப்போவுமே முன்னாடி சிக்கனை அலசிட்டு மசாலா போட்டு ஊற வச்சிருவேன். அந்த மாதிரி ஊற வச்சு செய்யும் போது கறி உடையாது, கறியில் தனி ஒரு சுவை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்தா அடிக்கடி இதே மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. நிறைய நபர் சொல்கிறது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே அடி பிடிக்குதுன்னு. இந்த மாதிரி தயிர், உப்பு, லெமன் சாறுலாம் சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு அந்த அடி பிடிக்காது. அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்து அது கூட தனி மிளகாய்த்தூள் இந்த தக்காளி கூட சேர்க்கும் போது நேச்சுரல் பிரியாணி கலர் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி தக்காளி சேர்த்து வதங்கி எண்ணெய் பிரிகிற டைமில் நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜாதிபத்திரி இதை மட்டும்தான் அரைச்சி சேர்த்துக்கணும். அன்னாச்சிப்பூ, மராட்டி சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ஏன் எதுக்காக தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு எப்படியெல்லாம் புரியணுமோ அப்படியெல்லாம் நான் எடிட் பண்ணி பேசி சொல்லியிருக்கேன். இப்போது அந்த நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை சேர்த்துட்டோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த இடத்துல நீங்கள் சிக்கனை வேக வைக்கவே கூடாது. அந்த மசாலாவும் சிக்கனும் இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்த உடனே அளவு தண்ணி ஊற்றணும். நல்லா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது இந்த அளவு பாத்திரத்தில் தான் நான் அரிசி அளந்தேன். 4 பாத்திரம் அரிசி, 6 பாத்திரம் தண்ணி ஊற்றுறேன். கண்டிப்பாக நீங்கள் அளவு பாத்திரத்தில் அளந்து அரிசி தண்ணி சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியான பதம் கிடைக்கும். நல்ல உதிரியாக சாப்பாடு இருக்கும். இப்போது இந்த கொதி வருது இல்லையா, அதை கொதிக்கவே விடக்கூடாது சிக்கன் பிரியாணி செய்யும் போது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சிக்கன் உங்களுக்கு உடையாமல் கிடைக்கணும்னா சிக்கனை ஊற வைங்க, மசாலா கூட சேர்க்கும் போது வேக வைக்காதீங்க. தண்ணி கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துடுங்க. அதே மாதிரி நீங்கள் பிரியாணி செய்யணும் ஆரம்பிச்சிட்டா அரிசியை முதல்ல அளந்து ஊற வைக்கணும், இதை மறந்துடாதீங்க. இதுக்கப்புறம் காரம் உப்பு தண்ணி ஊற்றின உடனே இந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் காரம் சேர்த்துக்கிட்டேன். இப்போது அரிசியை சேர்த்து 2 தடவை 3 தடவை ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து அப்படியே கறி உடையாமல் மெல்ல 4 பக்கமும் கிளறி விடணும். இதுக்கப்புறம் நான் சொல்கிறது தான், அதாவது புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், தொடர்ந்து பார்க்கும் என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், நான் ஏன் பிரியாணி அளவு செய்முறை இப்படி தான் செய்யணும், இதுதான் சரியான அளவுன்னு சொல்லலை. நீங்கள் ஒரு நல்ல மாஸ்டர் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு செய்யணும்னா அந்த ஃபிசிக்கலான ஒர்க்கு தெரிஞ்சால் சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை செய்யலாம். நான் அதை தான் உங்களுக்கு சொல்லித்தர வந்திருக்கேன். இப்போது இந்த இடத்துல இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இந்த வீடியோ என்னோடய டைம் கம்மி, நான் ஏன் என் சேனல் வீடியோலாம் டைம் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தர வந்திருக்கேன். உங்கள் கண் பார்வைக்கு அழகுக்கு என் வீடியோ இல்லை, உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்திற்காக. நீங்கள் என் சேனல் வீடியோ பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும். இது என் செய்முறை. நான் தம்மில் நெய்யை ஒரு மாரி ஒரு பேஷன் வச்சு அதில் நெய் சேர்த்து முந்திரி மேலே போட்டு தட்டு போட்டு மூடி கந்த அள்ளி மேலே போட்டு தம் போட்டால் அந்த நெய் ஹீட்டாகி அதில் முந்திரி பொரிஞ்சு அந்த முந்திரி வாசனையும் நெய் வாசனையும் சாப்பாடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நமக்கு தம் ஆயிடுச்சு, அதை உடச்சி பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த நெய் நல்லா காஞ்சி அதில் பாருங்கள், இப்போ கொஞ்சம் முந்திரி அதிகமாக பொரிஞ்சிடுச்சு. நான் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் லேசாக திறந்து பார்க்கும்போது நல்ல முந்திரி நல்லா பொன்னிறமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக தம் வச்சு பார்க்கலாம். இப்போது அப்படியே இந்த பேஷனை எடுத்து அந்த நெய்யும் முந்திரியும் குலுக்கி சாதத்து மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்டா கடைசி சாதம் வரைக்கும் அந்த முந்திரி கிறிஸ்பியாக, அதாவது மொறுமொறுப்பாக சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி செய்முறை பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி அடிக்கடி செய்வீங்க. இப்போது என் வீடியோவை தொடர்ந்து பார்த்த புது வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கும் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். பிரியாணி ஒரே பதம் ஒரே அளவு கிடையாது.
1 கிலோவுக்கு ஒரு தண்ணி அளவு, 10 கிலோவுக்கு ஒரு தண்ணி அளவு, 30 கிலோவுக்கு ஒரு தண்ணி அளவு. இந்த ஃபிசிக்கலான வேலையை தான் நான் சொல்ல வருகிறேன். நீங்கள் என் சேனலில் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல புரிகிற மாதிரி வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த பிரியாணி தம்மு உடைக்கும் போது பாருங்களேன், அப்படியே சாதம் நல்ல ஜூஸியாக அப்படியே நைஸாக சாப்பிட கிரேவியே இல்லாமல் சாப்பிட்லாம், அந்த பதத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரியாணி அளவும் செய்முறையும் யூடியூப்பில் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபிசிக்கலான ஒர்க்கு வேலைனால் மட்டுமே நம் முழுமையான ஒரு பிரியாணியை உருவாக்க முடியும். நான் உங்களுக்கு அதை தான் சொல்ல வருகிறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் என் உழைப்பு, என் வீடியோ. நான் ஒருவனே வீடியோ எடுப்பது, நான் ஒருவனே எடிட் பண்ணுவது, நான் ஒருவனே பேசுவது. என் எல்லா கஷ்டம் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். எனக்கு வேலை கொடுங்க, நான் நல்லா செய்கிறேன், நான் அப்படிலாம் சொல்ல வரலை. என்னுடைய நம்பரும் நான் தரலை. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு மாஸ்டர் நான் கற்றுக்கிட்டேன், நான் ஒரு பெரிய மாஸ்டர்னு சொன்னாலே அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சப்ஸ்கிரைப் நண்பர்கள்ட்டும் சரி, புதுசாக பார்க்குற வியூவர்ஸும் சரி, எனக்காக என் வீடியோ பிடித்திருந்தால் என் சேனலில் என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்கேயே வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சிறந்த மனிதர்கள், மாஸ்டர்கள் ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்து அவங்கள் வாழ்வில் ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. நீங்களும் அதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கலாம். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், பிரியாணி மட்டும்தான் என் சேனலில் வீடியோ இல்லை, வெஜ்ஜு ஐட்டம் எல்லாமே, வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம், ஊறுகாய், பொரியல், கூட்டு, வடை, என்னென்னலாம் ஃபிசிக்கலாக செய்யலாம், எப்படி அரைக்கலாம், எப்படி அதை நம்ம செய்யலான்றதை தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு புரியும்படி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ, கண்டிப்பாக என் வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப என் வீடியோ பார்க்குறதுக்கு நன்றி.